சாதாரணதர விடைத்தாள் மதிப்பீட்டு பணிகளிலிருந்து விலகிய ஆசிரியர் அதிபர் சங்கங்கள் இன்று மாலை நாடளாவிய ரீதியில் எதிர்ப்பு நடவடிக்கையில் ஈடுபட்ட நிலையில் இதன் பிரதான ஆர்ப்பாட்டம் பொரளை பஸ் தரிப்பிடத்திற்கு முன்பாக நடைபெற்றது. ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டவர்கள் பேரணி ஒன்றை முன்னெடுக்க முயற்சித்த போது இவ்வாறானதொரு நிலைமை ஏற்பட்டது.
நாங்கள் ஆசிரியர் அதிபர்கள சம்பள முரண்பாடு 2/3 பங்கு உடனடியாக கொடுக்க சொல்றோம். அதோட எங்களுக்கு வினாத்தாள் திருத்தும் பணியில் இருக்கிற ஆசிரியர்கள கொடிப்பணம் அதிகரிக்கணும். இது சம்பந்தமாக நாங்கள் பல முறை சொல்லியிருந்தும் அரசு ஒரு நடவடிக்கை எடுத்து இல்லை. எங்களுக்கு தெரியும், இந்த போராட்டங்கள் நடக்குள்ள போடுறாங்க, கமிஷன் போடுறாங்க, சம்பள கமிஷன் அவசியம் இல்லை. எங்களோட சம்பளம் தீர்மானிச்சது கமிஷனால தான், எங்களோட சம்பளம் தீர்மானிச்சது அமைச்சரை உபகுழுவால தான். அதனால இன்னும் கமிஷன் தேவையில்லை. எங்களை பிரச்சனை இந்த வருஷம் தீர்க்க இல்லாட்டி போராட்டம் முன் செல்லும்.
இலங்கை ஆசிரியர் சங்கத்தினால் ஏற்பாடு செய்யப்பட்ட கவனஈர்ப்பு போராட்டம் கல்வி அமைச்சின் வடமாகாண அலுவலகத்திற்கு முன்பாக இடம்பெற்றது. யாழ்ப்பாணம் கல்வி வலயத்திற்குட்பட்ட ஆசிரியர்களும் அதிபர்களும் இதில் பங்கேற்றிருந்தனர். அதிபர் ஆசிரியர்களின் சம்பள முரண்பாட்டை தீர்க்குமாறு வலியுறுத்தி யாழ்ப்பாணம் தென்மராட்சி வலய கல்வி அலுவலகம் முன்பாகவும் கவனஈர்ப்பு போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது.
கல்விக்கான ஒதுக்கீடு 6% வலியுறுத்துகின்றோம். பெற்றோருடைய சுமையை அரசாங்கம் குறைக்க வேண்டும்.
அதிபர் ஆசிரியர்களின் சம்பள முரண்பாடு உள்ளிட்ட கோரிக்கைகளை முன்வைத்து மாத்தளை கல்வி வலயத்திற்குட்பட்ட ஆசிரியர்கள் அதிபர்கள் வலய கல்வி பணிமனைக்கு முன்பாக எதிர்ப்பில் ஈடுபட்டனர். இலங்கை ஆசிரியர் சேவை சங்கத்தினால் ஏற்பாடு செய்யப்பட்ட மற்றொரு போராட்டம் முல்லைத்தீவு நகர சுற்றுவட்டத்திற்கு அருகில் முன்னெடுக்கப்பட்டது.
இதை தீர்ப்பதற்கு அவர்கள் நடவடிக்கை எடுக்காமல் அங்கு அங்கு சென்று கண்காட்சிகளை நடத்தி மக்களை ஏமாற்றிக் கொண்டிருக்கின்றார்கள்.
இலங்கை ஆசிரியர் சேவை சங்கத்தின் ஏற்பாட்டில் ஒன்றிணைந்த ஆசிரியர் தொழிற்சங்கங்களின் கூட்டமைப்பு திருகோணமலையிலும் கவனஈர்ப்பு போராட்டத்தில் ஈடுபட்டது. பண்டாரவளை கல்வி வலயத்திற்குட்பட்ட அதிபர் ஆசிரியர் தொழிற்சங்க கூட்டணி ஏற்பாடு செய்திருந்த போராட்டம் பண்டாரவளை நகரில் முன்னெடுக்கப்பட்டது.
3ல் 1 வழங்கப்பட்டிருக்கின்றது. இன்னும் 3ல் 2 பகுதி எங்களுக்கு வழங்க வேண்டியிருக்கின்றது.
இதேபோல அக்கரைப்பற்று வலய கல்வி அலுவலகத்திற்கு முன்பாக அதிபர் ஆசிரியர் தொழிற்சங்கத்தினர் ஏற்பாடு செய்த கவனஈர்ப்பு போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது.
மிச்சம் கஷ்டத்துக்குள்ளாக தான் நாங்கள் இப்போ இருக்கிறோம். எங்களுக்கு உரிய சம்பளம் வந்து உண்மையிலே காணாது.